உறவுகள் உறவுகள் பற்றி கொஞ்சம் சொல்லணும் அப்படின்னா, எல்லா உறவுகளும் ஒரு நாள் வந்து நம்ம விட்டு பிரிஞ்சு போகக்கூடியது தான். அம்மா அப்பாவாக இருக்கட்டும், அண்ணன் தங்கச்சியாக இருக்கட்டும், சொந்தக்காரங்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், ஏன் நம்மளோட குழந்தைங்களாக கூட இருக்கட்டும், ஏதாவது ஒரு சூழலில் அவங்க கண்டிப்பாக நம்ம விட்டு பிரிஞ்சு தான் போக போகிறாங்க. அதில் எந்த மாற்றமும் கிடையாது. எல்லா உறவுகளும் ஒரு நாள் வந்து சந்தேகத்துக்கு உட்படப்படும். எல்லா உறவுகளும் ஒரு நாள் நிராகரிக்கப்படும். எல்லா உறவுகளும் ஏதாவது ஒரு காரணத்திற்காக ஏதாவது ஒரு சூழ்நிலையில் வெறுக்கப்படும். எல்லா உறவுகள் மீதும் நமக்கு கோபம் வரப்படும். எல்லாமே யதார்த்தமான வாழ்க்கையில் உண்மையான ஒரு விஷயந்தான். அதை எந்த ஒரு சூழ்நிலையும் மாற்ற முடியாது. முடிஞ்ச வரையும் எல்லா உறவுகள் மீதும் அன்பு செலுத்துங்க, வேணான்னு சொல்லலை. ரொம்ப அதீத அக்கறையோடு இருந்துடாதீங்க. அது நமக்கு மிகப்பெரிய வலியை வந்து கொடுத்துட்டே இருக்கும். என்றைக்கு இதெல்லாம் எனக்கு புரிய ஆரம்பிச்சதோ அன்னையிலேருந்து எல்லா உறவுகள் மீதும் எனக்கு இருந்த அதீதமான அன்பு அப்படின்னு வந்து அதை வந்து மிகவும் ரொம்பவுமே குறைச்சி ஒரு மாதிரி ஜென் நிலைக்கு போயிட்டேன்னே சொல்லலாம் சொல்லலாம். வலிக்கும், பட் பெருசாக அது என்னை பாதிக்காத அளவுக்கு நான் பார்த்துக்கிட்டு இருந்திருக்கேன். முடிஞ்சால் நீங்களும் அதே போல் முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் நிறையா விஷயங்களுக்கு அழாமல் இருப்போம். Thank you.